தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாலுகா பகுதியில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் வாங்கும் குடும்ப அட்டைதாரர்களின் கைரேகை மற்றும் கருவிழி பதிவு சரியாக விழாதவர்களுக்கு தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாமை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு ஆணைகள் வழங்கினார். தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், மூத்தோர்கள் முதியவர்கள் நலனை கருத்தில் கொண்டு இந்த சிறப்பு முகாம் நடத்தப்படுகிறது. தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை ஒட்டி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3000 ரொக்கத்துடன் பொங்கல் தொகுப்பு வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பித்தார். நமது தாலுகா பகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் உள்ள மூத்தோர்கள் முதியோர்கள் ரேஷன் கடைகளில் கைரேகைகள் கருவிழி பதிவு சரியாக விழவில்லை என்று பொதுமக்கள் புகாரை எடுத்து எனக்கு தொலைபேசி மூலம் பலரும் தெரிவித்து வருகின்றனர். அதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த முகாம் நடைபெறுகிறது. முதியவர்கள் சார்பில் யார் பொருள் வாங்க செல்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக தங்களது ஆதார் அட்டை கொடுத்து விண்ணப்பித்தால் அதற்கான அரசாணை உங்களுக்கு வழங்கப்படும். அதன் மூலம் தடையின்றி பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். இந்த முகாமில் 150 பேர்கள் பயனடைகின்றனர். 2021 முதல் 2026 வரை புதிய ரேஷன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை நிவர்த்தி செய்வதற்கென்று இதுவரை 13 முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. அதன் மூலம் 19,802 பேருக்கு புதிய ரேஷன் கார்டு வழங்கப்பட்டு அவர்களுக்கும் பொங்கல் தொகுப்பு பொருட்களுடன் பணம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தின் மூலம் வழங்கியுள்ளோம். முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை பெறுவதற்கென்று 30 நாட்கள் நடைபெற்ற முகாமில் 87,648 பேர் காப்பீடு அட்டை பெற்று பயனடைந்துள்ளனர். முதலமைச்சரின் இந்த காப்பீடு திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 1,20,000 வருமானம் உள்ளவர்கள் 5 லட்சம் வரை பயனடைந்து கொள்ளலாம். இன்னும் சிலர் வாங்காத நிலையில் என்னை தொடர்பு கொண்டு கேட்கின்றனர். ஆட்சியர் அலுவலகத்தில் முதல் தளத்தில் இதற்கான அலுவலகம் இருக்கிறது. அங்கு சென்று எல்லோரும் பெற்றுக்கொள்ளலாம். தொழிலாளர் நலத்துறை மூலம் நடைபெற்ற முகாமில் 2700 பேர் அதில் உறுப்பினராக இணைந்து அடையாள அட்டை பெற்றுள்ளனர். கணினி பட்டா இதுவரை 800 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒரு சிலருக்கு வரைமுறைப்படுத்தி வழங்கப்பட உள்ளது. இந்த முதியவர்களுக்கான முகாமில் கலந்து கொள்ள இயலாதவர்களின் குடிமை பொருள் வட்டாட்சியரை நேரில் அணுகி ஆதார் அடையாள அட்டையுடன் விண்ணப்பித்தால் உடனடியாக உங்களுக்கு அரசாணை வழங்கப்படும். இதை மற்றவர்களுக்கும் பொதுமக்கள் தெரிவித்து பலனடைந்து கொள்ள வேண்டும். இந்த முகாம் நடைபெறுவதற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிய தாசில்தார்கள் ஜான் ராஜ், திருமணி ஸ்டாலின் ஆகியோரை மனதார பாராட்டுகிறேன். மக்கள் நலன்தான் முக்கியம் என்று உங்களுக்காக நாங்கள் பணியாற்றுகிறோம் என்று அமைச்சர் பேசினார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அல்லது கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது தமிழ்நாட்டின் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் உரிமை தொகையாக 1000 ரூபாயை அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தும் தமிழ்நாடு அரசு திட்டமாகும். இத்திட்டத்தை தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் நினைவாக பெயரிட்டுள்ளனர். 1 கோடி குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகை வழங்க திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. இத்திட்டம் கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் நாள் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் பிறந்த நாளில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் துவக்கி வைக்கப்பட்டது.
இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் 1.31 கோடி பெண்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு ரூபாய் 3000 மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக 2000 ரூபாய் என மொத்தம் 5000 ரூபாய் என தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று காலையில் அறிவிப்பு செய்து காலை முதலே மகளிர்களின் அவரவர் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்பட்டது. இச்சம்பவத்தை வரவேற்கும் விதமாக விழுப்புரம் மாவட்ட செஞ்சி 4 முனை சந்திப்பில் திமுக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் MLA தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் முக்தியார் மஸ்தான் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தமிழ்நாடு மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் சார்பில் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த தியாகிகளுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தும் நினைவேந்தல் நிகழ்ச்சி சிதம்பரத்தில் நடந்தது. சிதம்பரம் தெற்கு வீதியில் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உருவப்படத்தை வைத்து அதற்கு மலர் தூவி துப்பாக்கி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அங்கிருந்து ஊர்வலம் துவங்கியது. மத்திய ஆயுத காவல்படை மறுவாழ்வு சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் சிதம்பரம் நகரின் 4 வீதிகளையும் ஊர்வலமாக வந்து உயிரிழந்த வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சிதம்பரத்தில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனைவரும் பங்கேற்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் நிர்வாகிகள், தமிழ்நாடு மத்திய ஆயுத காவல் படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் சார்பில் கடந்த 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று நடந்தது. இதன் தொடர்ச்சியாக மௌன அஞ்சலி ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதன் மூலம் மத்திய மாநில அரசுக்கு 10 வகையான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். கடந்த 2012ஆம் ஆண்டு மத்திய அரசு பரிந்துரைத்த சலுகைகளை எங்களுக்கு வழங்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் இணைந்து எங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். எங்களுக்கான தனித்துறை, தனி அமைச்சரை உருவாக்க வேண்டும். இராணுவத்தினருக்கு அளிக்கப்படக்கூடிய சலுகைகள் எங்களுக்கும் அளிக்க வேண்டும். தமிழ்நாடு காவல்துறையில் 5% இடஒதுக்கீடு இருந்தது. திமுக அரசு வந்த பிறகு அது கிடைக்கவில்லை. அதனால் எங்களுக்கென ஒரு தனி நல வாரியம் அமைத்து உரிய சலுகைகளை வழங்க வேண்டும் என்றார்.
அப்படி இல்லாம எங்களுக்கு தனியான ஒரு அமைச்சரவை வேண்டும், அதுக்கான ஒரு தனி அமைச்சர் வேணும், அதற்கான நலவாரியம் வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த பூத்தூவலாகட்டும், இல்லை நீங்க 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, அது எந்த பணமும் இந்த உயிருக்கு ஈடாகாது. ஏன்னா இங்க பாகிஸ்தான்ல வர்ற புல்லட் எதுவுமே, பாகிஸ்தான்ல வர புல்லட் எதுவுமே இது பிஎஸ்எஃப் காரனா, இது ஆர்மி காரனா, இது நேவி காரனா பார்க்காது. நாட்டை அவன் இந்திய நாட்டுக்காரன், இந்தியாவை காத்துட்டு அவனை சுடணும். அதுல இருந்தா வருது. அது பாகிஸ்தான்ல இருந்தாலும் சரி, சைனால இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி. ஆக எங்களுக்கு தேவை இந்த குண்டுகள் எங்கள் மீது சமமாக பாய்கின்றன. அதே போல எங்களுடைய உரிமைகள், எங்களுக்குண்டான அங்கீகாரம் சமமாக தேவை.
2012ஆம் ஆண்டு துணை இராணுவமாக இருந்த எங்களை சிஏபிஎஃப் அப்படின்னு மாற்றும் போது இராணுவத்துக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் உரிமைகளும் சிஏபிஎஃப்க்கும் கொடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு குறிப்பான அனுப்பியிருக்காங்க. அந்த குறிப்பான இதுவரை நிலுவையில் தான் இருக்குது ஒழிஞ்சு இது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னொன்று, எங்களுக்கு ஒரே ஒரு சலுகை தான் கிடச்சிருந்துச்சு. தமிழ்நாடு போலீஸில் 5% இடஒதுக்கீடு. இந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்த பின்னாடி அந்த 5% இடஒதுக்கீடும் எங்களுக்கு இப்போ கொடுக்கறது கிடையாது. அதுக்காக நாங்கள் வழக்கு தொடர்ந்து தான் ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும் வாங்கியிருக்கோம். இந்த நிலை இன்னும் நாங்கள் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து தான் உரிமைகள் வாங்குற மாதிரி இருக்குது. எங்களுக்கு தனியாக ஒரு நலவாரி அமைச்சு எங்களோட குறைகளை கேட்டு இராணுவத்துக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எங்களுக்கும் எவ்வளோ கொடுக்க முடியுமோ தமிழக அரசாங்கத்தால் அவ்வளோ தூரம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
புதுவை மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழக புதுவை மாநில நிர்வாகிகள் கூட்டம் இன்று சனிக்கிழமை காலை 11 மணிக்கு மாநில அவைத் தலைவர் திரு மாசிலா குப்புசாமி அவர்கள் தலைமையில் லெனின் வீதி கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் திரு ஓம்சக்தி சேகர் அவர்கள் கலந்து கொண்டு எதிர்கால அரசியலில் செயல்பாடு, 2026 சட்டமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து பேசினார். மேலும் நிர்வாகிகளிடம் தனித்தனியே கருத்துக்கள் கேட்கப்பட்டது. முருகதாஸ், மலை செல்வராஜ், சதாசிவம், கோவிந்தம்மாள், வெரோனிகா, அப்பாவு, வெங்கடேசன், சுந்தரமூர்த்தி, வினோபா நகர் சுப்பிரமணியன், சேகர், குப்புசாமி, உடையார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு நிர்வாகம் கடந்த 4.5 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் அரசு நிர்வாகமும் செயல்பாட்டில் முட்டையாக இருப்பதாக கூறி மதுரை மாநகர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கரும்பாலை உள்ளிட்ட பகுதிகளில் கோழி முட்டைகளில் டிஎம்கே என எழுதி அதனை பொதுமக்களுக்கு வழங்கி நூதன முறையில் எதிர்ப்பை தெரிவித்தனர். திமுகவின் கடந்த 4.5 ஆண்டு திட்டங்களின் அவலத்தை கூறியும் திமுக ஆட்சி அகற்றப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டியும் பொதுமக்களுக்கு முட்டைகளை வழங்கி வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பேசிய பாஜக நிர்வாகி, முதலமைச்சர் மகளிர் உரிமைத் தொகை 5000 வரவு வைத்துள்ளார். கோடைகால விடுமுறை என 2000 வரவு வைத்துள்ளார். கடந்த ஆண்டு கோடைகாலம் வரவில்லையா என்றும் இது தேர்தலுக்காக மகளிர் உரிமை வரவு வைக்கப்படுகிறது. இந்தியாவில் கடன் வாங்கிய மாநிலமாக முதல் இடமாக தமிழ்நாடு உள்ளது. அறநிலையத்துறை, கல்வித்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் முட்டையாகவே உள்ளது என கூறி பொதுமக்களுக்கு முட்டைகள் வழங்கி நூதன. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே எய்யலூர் சிறுகாட்டூர் செல்லும் சாலையை சீரமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக எய்யலூர் சாலை வழியாக தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் காட்டுமன்னார்கோவில் வருகின்றன. ஆங்காங்கே ஜல்லிகள் பெயர்ந்து சாலை குண்டும் குழியுமாக இருப்பதனால் வாகனங்கள் செல்வதற்கு லாயக்கற்ற சாலையாக உள்ளது. அதேபோல் விவசாய பணிக்கு செல்லும் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகளுக்கு பலமுறை தகவல் தெரிவித்தும் இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் மழைக்காலங்களில் சாலை பள்ளங்களில் மழைநீர் குளம்போல் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
சிறுகாட்டூர் செல்லும் சாலை மற்றும் கீழ்புளியம்பட்டியிலிருந்து ஓமாம்புலியூர் செல்லும் சாலை, அதேபோல் கிருஷ்ணன் கோவில் அருகே உள்ள சாலை முற்றிலும் சேதமடைந்து 4 ஆண்டுகளாக இருந்து வரும் நிலையில் இந்த வழியாக செல்லும் வயதானவர்கள், மாணவ மாணவிகள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாமல் இரவு நேரத்தில் இந்த பள்ளத்தில் விழுந்து விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். நன்றாக இருந்த சாலையை கொள்ளிடம் கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்காக தோண்டப்பட்டு சேதமான நிலையில் அதனை சரி செய்யாமல் அதிகாரிகள் அலட்சியப்படுத்துவதாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த சாலையை சீரமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின், வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக இருக்கிறது.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னாடி தாலுக்கா எயிலூர் உச்சிப்பாளையம். இந்த ரோட்டு லைனில் நாங்கள் இந்த ஏரியாவில் வகிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரோடு வசதி சரியில்லை, எல்லாமே பஸ்ஸு வசதி சரியில்லை, எந்த ஒரு இதுவுமே ஆம்புலன்ஸ் வர முடியாது, எதுவுமே ஒரு எமர்ஜென்சிக்கு போக முடியாது. ரோட்டை பாருங்கள், இந்த மாதிரி லைனு இந்த மாதிரி எல்என்டிக்காரவங்க பிடுங்கி போட்டு நான் வரும்போது எல்லாம் மக்கள் எல்லாம் கீழே விழுந்து விழுந்து ஏந்தி ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியல, எத்தனை பேர் விழுந்து ஏந்திரிக்கிறாங்க. இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. கவர்மெண்ட் யார்கிட்டையும் வந்து அதிகாரிகிட்ட சொன்னாலும் அதிகாரிலாம் வந்து வந்துட்டு போகிறாங்க, யாரும் கவனிக்கிறது கிடையாது.
ஐயா, தமிழ்நாட்டிலே நாங்கள் எயிலூர் கிராமம் சர்க்காட்டு போகிற லைனும் இந்த கொள்ளிடக்கரை போகிற இந்த ரோடு மெயினான ரோட்டை எல்லாம் வீணாக்கி வச்சுருக்காங்க. இதை தளபதி ஆட்சியிலே இதுதான் கொஞ்சம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. மற்றதெல்லாம் நல்லா சூப்பராக செஞ்சுருக்காரு, எல்லா காரியமும் எந்த குறைவில்லாமல் நடத்துகிறாரு. இந்த எயிலூர் பகுதியில் இந்த ரெண்டு ரோட்டே ரொம்ப கேவலமான ரோடாக இருக்குது.